வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வராகி அம்மன் வழிபாடு வராகி அம்மனுடைய வழிபாடு நாம ஏன் நம்ம எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்து போகுங்க அதாவது நிறைய பேருக்கு தோஷம் இருக்கும் அந்த தோஷம் குழந்தை பேர் இருக்காது திருமண தடையாக இருக்கும் இந்த நாள்லாம் நாம வராகி அம்மனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளும் போது கண்டிப்பா அந்த எல்லா தோஷங்களையும் நீக்கக்கூடிய சக்தியாக இந்த அம்மன் இருப்பாங்க அப்படின்னு சொன்னா அது மிகையாகாதுங்க அப்படி வராகி அம்மனுடைய வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நிறைய மக்களுக்கு தெரிந்து அவர்கள் வராகி தேவியினுடைய வழிபாட்டை மேற்கொண்டு வராங்க குறிப்பா நிறைய இடங்கள்ல இன்னைக்கு வராகி அம்மனுடைய சிலைகளை நம்மளால பார்க்க முடியுது வழிபாடு ரொம்பவே நிறைய பேர் செய்யறாங்க அப்படின்னு சொல்லலாம் வராகி அம்மனுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது அப்படி முடியல அப்படின்னா கூட நம்ம வீடுகள்ல ஒரு ப உருவ படத்தையோ அல்லது சிறிய அளவுல சிலையோ வைத்து கூட வராகி அம்மனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளும்போது போது நிச்சயமா அவை அனைத்தும் நமக்கு நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் வராகி தேவியினுடைய வழிபட்டை நம்ம எப்படி மேற்கொள்ளலாம் எந்த வகையில் நாம் அந்த அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம் இப்படி செய்வதால் நமக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் உங்களுக்கு வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் போது கீழே கமெண்ட் பாக்ஸில் வராகி தாயே போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் உங்கள் மனசில் ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கு அப்படின்னா இப்போ வராகி நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க கண்டிப்பா நம்ம எல்லோருக்குமே நன்மையாக பலன் கிடைக்கும் அப்படின்னு நினைத்துக்கொள்ளலாம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஜோதிட பலன்கள் தெரிஞ்சுக்கணும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயம் தடையாகவே இருக்குது அதை என்னால் நடத்தவே முடியல அப்படின்லாம் நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஸ்ரீ பராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள் கண்டிப்பாக அவர்களால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு பலனுள்ள ப பயனுள்ள தகவல்கள் சொல்லப்படும் நூறு சதவீதம் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பம் கிடைக்கும் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நீங்களும் போய் பாருங்கள் அதற்கு முயற்சி செய்து பாருங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும் நாம் இப்போ பஞ்சமி திதியை பற்றி இருக்கோம் குறிப்பாக தேய்பிரை பஞ்சமியில் பார்க்கும்போது விடாது விரட்டக்கூடிய எதிரிகளுடைய தொல்லையாக இருக்கட்டும் தீராத கடன் பிரச்சனை தீராத நோய்கள் என பல பிரச்சனைகளில் இருந்து ஏராளமானவங்க சிக்கி தவிக்கிறாங்க இந்த தொல்லைகள் எல்லாமே நீங்க ஒரே வழிபாடு தான் இருக்குது அந்த வழிபாட்டை நம்பிக்கையோடு நம்ம செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு நன்மையாக நடக்கும் செய்வினை மாந்திரிக தோஷங்கள் இருந்தால் கூட அவை எல்லாமே நீங்குங்க அந்த வகையில் எதிர்பாரா விபத்துகள் ஆபத்து இவையெல்லாம் ஏற்படாம அந்த வராகி அன்னை நம்மை காப்பாள் என்று நம்பிக்கையோடு மனசுல முழுமையான நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க நோய்கள் பரவாமல் இருக்க இரவு நேரத்தில் வராகி தேவியை வழிபாடு செய்யலாம் தொழில் வியாபார வழியில் ஏற்படக்கூடிய எதிர்ப்புகள் எதிரிகள் அனைத்தும் ஒழிய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நெடுநாளாக நோய் குணமாகாமல் வராகி தாயை நீங்கள் வழிபட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சீக்கிரத்தில் உங்களுக்கு குணமாயிரும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் பஞ்சமி அஷ்டமி தசமி நாட்களில் அன்னையை வழிபாடு செய்யலாம் இரவு எட்டு மணிக்கு மேல பத்து மணிக்குள்ளே வீட்டிலேயே வராகியை நினைத்து வழிபாடு செய்யலாம் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு எருமை தயிர் தேன் கலந்த மாதுளை அன்னாசி செங்கரும்பு ஆமை வடை இவை எல்லாமே அன்னைக்கு பிடித்தமானது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இப்படி அந்த அன்னைக்கு பிடித்த நெய்வேதங்களை நம்ம படைத்து வழிபாடு செய்வது இன்னமும் ரொம்ப நல்லது அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளுக்கு பிறகு ஐந்தாவது நாளாக வரக்கூடியது தான் பஞ்சமி திதி அமாவாசைக்கு பிறகு வருவது வளர்வுறை பஞ்சமி அப்படின்னும் பௌர்ணமிக்கு பிறகு வருவது தேய்பரை பஞ்சமி என்று சொல்கிறோம் இப்படி இந்த பஞ்சமி திதி நாட்களில் கண்டிப்பாக வராகி அம்மனுடைய வழிபாடு மேற்கொள்ளும்போது நிச்சயமாக நம்ம நினைத்த ஒரு நினைத்த காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க வராகி அம்மனை முழுமையாக மனதாரம் நினைத்து ஒரு வேண்டுதலை வச்சுட்டு வழிபாடு செய்யுங்க கண்டிப்பாக எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை கீழே மிகவும் நன்மையாகவே நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க அதுபோல் நாம் இந்த அம்மனுக்கு மேலும் என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம் உங்களுக்கு வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு கால் லைக் பண்ணிவிட்டு வராகி தாயே போற்றி போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலேயும் வராகி அம்மனால் மிகப்பெரும் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும் தடையாக இருந்த விஷயங்கள்லாம் மாறும் செய்வினை கோளாரோ எதிர்மறையான விளைவிக்கும் இவள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் மாறும் அப்படின்னே சொல்லலாம் பராகி தாய்க்கு மண்ணில் விளையக்கூடிய மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய சர்க்கரை வள்ளிக்கிழங்க மரவள்ளிக்கிழங்கு இவையெல்லாம் நெவேதியமாக வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க அப்படி இல்லை அப்படின்னா உருளைக்கிழங்கு கூட வேக வைத்து வைக்கலாம் இதனால் எந்த விதமான தவறும் கிடையாது அதுவும் இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் பானகத்தை நெவேத்தியமாக வைக்கலாங்க அதே போல் ஒரு சிறிய தட்டில் கொஞ்சமாக வெட்டி வேர் ஒரு மூன்று ரூபாய் நாணயங்களை வைத்து வழிபாடு செய்யலாங்க மூன்று ஒரு ரூபாய் நாணயம் பிறகு வராகி தாய்க்கு முன்பாக அமர்ந்து ஜெய் வராகி தாயே நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லலாம் அதன் பிறகு கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்யலாம் பிறகு சிறிது நேரம் பூஜை அறையில் அமர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி பண கஷ்டம் மன வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை நோய் நொடி சம்பந்தப்பட்ட பிரச்சனை குழந்தைகள் படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி இது எனக்கு சரியாக வேண்டும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கலாம் மனம் உருகி அதற்கான வேண்டுதலை தாயினுடைய பாதங்களில் வைக்கலாம் நல்லபடியாக பூஜையும் வேண்டுதலையும் நிறைவேற்ற நாம இந்த பிரசாதங்களை மக்களுக்கு படைக்கலாம் பூஜையில் வைத்த ரூபாய் நாணயத்தை எடுத்து பீரோவில் வைத்துட்டு மூன்று நாட்கள் கழித்து ஏதாவது ஒரு செலவுக்காக பயன்படுத்தி வச்சுக்கலாங்க அந்த வெட்டி வேர் நாம் வச்சுருப்போம் அந்த வெட்டி வேரை குடிக்கிற தண்ணீரில் போட்டு வைக்கலாம் அதே போல் இரவு இந்த வெட்டி வேரை தண்ணீரில் போட்டு மறுநாள் காலை அந்த வெட்டி வேரை நாம் இது போல் தண்ணீரை குடித்தா அது ரொம்ப ரொம்ப உடலுக்கு குளிர்ச்சியானதாக இருக்கும் இந்த தண்ணீரை கொண்டு போய் விவசாய நிலத்தில் தெளிக்கலாம் நாம வீடு கட்ட வாங்கி வைத்திருக்கக்கூடிய நிலத்திலும் தெளிக்கலாம் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதனால தீரும் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிறிய பூஜை நம்மளுடைய பெரிய அளவில் நன்மையை நமக்கு தேடி கொடுக்கறது அப்படின்னா கண்டிப்பா நம்பிக்கையோடு அனைவரும் இந்த வராகி அம்மனுடைய ஆசையை பெற இது போன்று வழிபாடுகளை பஞ்சமி திதியில செய்தோம் அப்படின்னா கண்டிப்பா அது நம்மளுடைய வாழ்க்கையில மிக மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் பஞ்சமி திதிகளை இப்படி வராகியம்மனை வழிபாடு செய்தோம் அப்படின்னா சகல தீய சக்திகளும் தலைத்தெறிக்க ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க அதே போல உலகை ஆளக்கூடிய மகாசக்தி என்று போற்றப்படுகிறாள் இந்த பராசக்தி சிவத்துக்கே சக்தியாக திகழக்கூடிய பராசக்தி அசுர கூட்டங்களை ஒழிப்பதற்காக அழிப்பதற்காக ஒவ்வொரு சக்தியாக வெளிப்படுத்தினாள் என்பது புராணம் அசுர கூட்டங்களையும் தீய சக்திகளையும் அழித்தொழித்தவள் இந்த வராகி அம்மன் பராசக்தியிடம் இருந்து அப்படி வந்த சக்திகளில் ஏழு தேவதைகள் ஏழு சக்திகள் மிக மிக முக்கியமானவர்கள் அந்த ஏழு பேரும் சப்த மாதர்கள் என்று போற்றப்படுறாங்க குறிப்பிட்டு சப்த மாதர்களை பிரம்மாண்டமான வீரியமும் எதிரிகளை அழிக்கக்கூடிய வேகமும் துடிப்பும் கொண்ட அபய குரலுக்கு ஓடோடி வருபவள் தான் பராகி தேவி சப்த மாதர்களில் மிக மிக முக்கியமானவள் இந்த பராகி தேவி சப்த மாதர்களுக்கு சன்னிதி என்பது சோழர்கள் காலத்தில் பல ஆலயங்களில் அமைக்கப்பட்டிருக்குங்க யுத்தம் முதலான முக்கிய நிகழ்வுகளின் போது சப்த மாதர்களும் படையில் போட்டுட்டு வழிபாடுகளை நடத்தப்பட்டிருக்கு போருக்கு செல்வதற்கு முன்னரும் போருக்கு சென்றுவதற்கு பின்னரும் சம் சப்தமாதர்கள் இந்த வழிபாடு செய்து செய்தார்கள் என்று கல்வெட்டுகள் மூலமாக சொல்லப்பட்டிருக்கு சரி திதி வராகியை வழிபடுவதற்கான முக்கியமான நாள் அப்படின்னு நாம பார்த்தோம் இந்த நாள்ல நாம் இப்படி எல்லா நலங்களோடும் நான் வாழ வேண்டும் நான் என்னுடைய குடும்பம் தழைக்க வேண்டும் என்று நாம மனமுருகி வராகி தாயை வழிபட்டு விளக்கு ஏற்று வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க குறிப்பிட்டு வராகியை வழிபடும்போது வராகி தேவியினுடைய மூலமந்திரம் சொல்லி மனதார பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்யலாம் அருகில் இருக்கக்கூடிய வராகி சன்னதி அமைந்திருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு பிரார்த்தனை செய்தோம் அப்படின்னா அது இன்னமும் சிறப்பானதாக இருக்கும் மாலையில் வீட்ல விளக்கேற்றுவது சிறப்பு பூஜை அறையில் அமர்ந்து வராகி அம்மனை மனதுக்குள்ள கொண்டு வந்து வழிபாடு செய்து மூல மந்திரங்கள் சொல்லி காயத்ரி சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கலாம் இதனால தீய சக்திகளை எல்லாம் அழித்து நம்மை காத்திருள்வாள் தேவி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வராகி அம்மனுடைய வழிபாடு இருக்கும் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாதுங்க குறிப்பிட்டு இந்த அம்மனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளும்போது ஏவல் பில்லி சூனியம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டவர்கள் கூட அதிலிருந்து மீண்டு வருவாங்க குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகும் கடன் தொல்லை வறுமை ஒழியும் வளர்பிறை பஞ்சமி தேய்பிரை பஞ்சமி அப்படின்னு ரெண்டு முறை வரக்கூடிய பஞ்சமி திதியிலும் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம் இந்த நேரத்தில் நாம ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக என்ற மந்திரத்தை சொல்லி வழிபடலாம் நிவேதியமாக பூண்டு கலந்து தோல் நீக்காத உளுந்து வடை அல்லது நவதானிய வடை மிளகு சேர்த்த வடை தயிர் சாதம் மொச்சை சுண்டல் பானகம் ஆகியவற்றை நைவேதியமாக படைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்